Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரிஷப ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு பக்கா யோகமான ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏப்ரல் மாதம் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு யோகமான காலகட்டம் அப்படின்னு வந்து தான் நான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரு ஜனன கால ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி 11ஆம் இடத்துல ஒரு கிரகமாவது இருக்கணும். அதாவது முக்கியமாக சொல்லணும்னா ஒரு பாவ கிரகம் அவயோகியாவது 11ஆம் இடத்துல இருக்கணும் அப்படின்றது ஒரு ஜோதிடத்தில் ஒரு நல்ல ஜாதகம்னு அர்த்தம் அது. ஓகேங்களா? அதாவது ஒரு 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 ஜாதகம் நீங்கள் எடுத்தீங்கன்னா மூல நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு ஹாரோஸ்கோப் பார்க்குறீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னாவே அவன் எப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் பொழைச்சிப்பான் அப்படின்றது அர்த்தம் அது. ஓகேங்களா? ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல 3 பேர் 3 பாவிகள் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு அது வந்து யோகமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக ஓப்பனாக அடிக்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்பில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்னலாம் வந்து லைஃப்பில் வந்து செய்யணும், அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஏப்ரல் மாதம் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப யோகமாக இருக்குது. ராசி அதிபதியும் 11ஆம் இடத்தில் உச்சம், 4ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்து சூரியன் வந்து 11ல் வந்து உச்சம், இப்போ உச்ச கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது. அது இல்லாமல் ஒருத்தருக்கு கெடுக்கணுன்னா பார்த்திங்கன்னா சனி மற்றும் ராகு 2 பேர் விட்டால் ஆள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த 2 பேருமே வந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல போய் அமர்ந்து நன்மை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஜென்மகுரு மட்டுமே. ஜென்மகுரு அப்படின்றது இருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே வந்து ஒரு சில வாக்குவாதங்கள் அப்பப்போ வந்து போகும். மற்றபடி பெருசாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கெடுதல் தர மாதம்லாம் கிடையாது, யோகமான மாதம் தான். இந்த ஜென்ம குருவுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம், அதாவது மே மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் இடத்தில் போய் அமரும் அப்படின்றதுனால ஸோ குறைகள் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல மாதம் தான் வந்து ஏப்ரல் மாதம். அதே மாதிரி திருமணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்கள், அதாவது பருவ வயசில் நீங்கள் இருக்கிறீங்க, திருமணம் ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக இப்போது முடிக்கலாம், செய்யலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் ரிஷபராசியாக இருக்கிறீங்கன்னா தவிர்க்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது துலாம் ராசி, தனுசு ராசி, ஓகேங்களா? துலாம் ராசி, தனுசு ராசி, மேஷ ராசி, இந்த மூன்றுமே வந்து ரிஷபராசிக்காரர்கள் தவிர்ப்பது நலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதேமாதிரி படிக்கிற விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யோகமான காலகட்டம். அதாவது நீங்கள் வந்து ஒரு 10th முடிக்கிறீங்கன்னாலோ, அடுத்த 2 வருஷத்தில் வந்து 12th முடிக்கிறீங்க அப்படின்னாலோ, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யோகமான டைம். இல்லை காலேஜ் முடிக்க போகிறீங்க அப்படின்னாலும் கேம்பஸை செலக்ட் ஆகிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வேலை ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே சரி, நீங்கள் ஏதாவது புதுசாக வேலை மாறணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு முயற்சியிலே கிடச்சிரும், ரெண்டாவது முயற்சிக்கே போகாது. அந்த அளவுக்கு வந்து சாதகமாக இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏதாவது ஒரு கிரகமாவது அடிக்கிறதுக்கு இருக்கணும், இருந்தால் தான் நீங்கள் நெகட்டிவாக இருக்கணும் அப்படின்னு கஷ்டப்படணும். ஓகேங்களா? ஸோ எல்லா கிரகமுமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ஏப்ரல் மாதம், மே மாதம்லாம் வருது அடுத்தடுத்து. ஓகேங்களா? ஸோ எதுக்காக மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். நான் இப்படி வரணும், அப்படி வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய சுற்றுலா போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும், நிறைய ஊரை சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு அருமையாக அமையும்னு சொல்லலாம். ஜாலியாக வந்து வெளியில் போயிட்டு வர்றதோ, ஒரு சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றதோ, நல்லா வந்து உங்களை நீங்களே மேக்கப் பண்ணுற விஷயங்கள். ஸோ இந்த சுக்கிரனோட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதே மாதிரி திருமணம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக கைக்கூடி வரும் ஏப்ரல் மாதம். ஏன்னா மே மாதம் குரு பலன் வர இருக்கிறதுனால ஏப்ரல் மாதமே வந்து யார் என்ன அப்படின்லாம் வந்து தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக உங்களுடைய நிதி நிலைமை வந்து ரொம்ப அதிகரிக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ லாபஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இருக்குது, 4 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அது எதை குறிக்குது உங்களுக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது தான் குறிக்குது. லாபம் அப்படின்னா தொழிலில் லாபம் வந்தாலுமே அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ வெறும் பணத்தை வச்சு நீங்கள் இடம் வாங்கி போட்டிங்கன்னா அது மல்டிபிள் ஆகும், ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சொத்து வாங்கி போகிற யோகம். அதாவது இந்த டைமில் எப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக வந்து முயற்சி பண்ணி இழுத்து பிடிச்சி கஷ்டப்படணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக வந்து ரொம்ப ஈஸி. அதாவது 50 லட்ச ரூபா இடம் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு லக் அடிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இது. ஏன்னா நல்ல நேரம் அப்படின்றது வந்துருச்சுன்னா அதை வந்து நீங்கள் எவ்வளோ மோசமான சூழ்நிலையில் இருந்தாலுமே அது மேலே உங்களை மேலே கொண்டு வந்துடும்.
நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், உங்கள் மனசு வந்து ஒத்துழைச்சி உழைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், எல்லாமே கைகூடி வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து யோகமான காலகட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எதற்கு ஆளே இல்லாத அன்ன போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஏன்னா ராகு சனி எல்லாமே சாதகமாக இருக்குது. மே மாதம் இப்போ தான் குரு சாதகமாக இல்லை, மே லக்னத்தில் இருக்குது, அவங்க ராசியிலே இருக்கிறாரு. அவரும் வந்து அடுத்த மாதம் மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பலன் தர இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா விதத்திலுமே யோகங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக ரிஷப ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து இருக்கிறீர்கள். ஸோ உங்கள் கவனம் எல்லாமே அந்த நல்ல நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றது தான் அர்த்தம். அதாவது கெட்ட நேரம் வரும்போது நம்ம என்ன தான் இழுத்தாலும் நடக்கும், அப்பயும் ரொம்ப முழுசாக வந்து குவிஞ்சிராது, ஓகேங்களா. ஆனால் நல்ல நேரம் இருக்கும்போது நீங்கள் இழுத்தீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையானதை விட அதிகமாகவே உங்களை வந்து அடையும். இதை தான் நம் முன்னோர்கள் வந்து காற்றுள்ள போதே தூத்திக்கொள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்து கிரகங்களும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால உங்களது முயற்சிகள் அனைத்தும் முன்னேற்றம் ஏற்படும். முயற்சிகளில் ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. எல்லார்கிட்டையுமே நல்ல பேர் எடுப்பீங்க, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களை ரொம்ப ஜென்ரலாகவே நீங்கள் ஜோவியலாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்லது நடக்கும். அம்மா வழியில் இருக்கிற விஷயங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். அதாவது தாயோட அரவணைப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து பெறுவீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும், ஓகேங்களா. அவங்களுடைய உடல்நிலை சரியாகும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப இணக்கமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாகவே அமையும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.